முஸ்லிம்கள் மீது நெருப்பை உமிழ்ந்திருக்கிறார் Nigel Farage. பிரெக்சிட்டுக்கு காரணமானவர், பெரும் குழப்ப நிலையை யூகேயில் ஏற்படுத்தியவர் Nigel Farage தற்பொழுது தேர்தலுக்காக இவ்வாறு தன்னுடைய நிலையை எடுத்திருக்கிறார். முஸ்லிம்கள் பிரிட்டிஷின் மதிப்புகளை பகிர்ந்து கொள்ளவில்லை என்று கூறிய Nigel Farage தனது முதல் தேர்தல் நேர்காணலை பயன்படுத்தி இஸ்லாமிய வெறுப்பு மற்றும் பிளவுபடுத்தும் கருத்துக்களை பயன்படுத்தியதாக விமர்சகர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ரிஃபார்ம் யூகே கட்சியின் கௌரவ தலைவராக அவர் இருக்கிறார். ரிஷி சுனக் தனக்கு முன்னிருந்த எந்த இங்கிலாந்து தலைவரையும் விட பிரிட்டிஷ் மதிப்புகளை எதிர்த்து போராட போகின்ற அதிகமான மக்களை நாட்டிற்குள் அனுமதித்துள்ளார் என்று கூறி கடும் விமர்சனங்களை எழுப்பினார். முன்னாள் யூகிப் தலைவர் இந்த நாட்டில் பிரிட்டிஷ் மதிப்புகளுக்கு கட்டுப்படாத இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது என்று குறிப்பிட்டிருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. நீங்கள் முஸ்லிம்களை பற்றி பேசுகின்றீர்களா என்று அவரிடம் கேட்டதற்கு Nigel Farage பதிலளிக்கும் பொழுது, நாற்பத்தாறு வீதம் பிரிட்டிஷ் முஸ்லிம்கள் ஹமாஸை ஆதரிக்கிறார்கள். இந்த நாட்டில் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பை ஆதரிப்பதாக சமீபத்திய ஆய்வுகளை கண்டு நான் பயப்படுகிறேன் என்று Nigel Farage குறிப்பிட்டார். லேபர் கட்சியின் பிரச்சார குழு அவரது கருத்துக்களை முழுமையான இஸ்லாமிய வெறுப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்று விவரித்திருக்கிறது. Nigel Farage இஸ்லாமிய வெறுப்பு மற்றும் வெறுப்பை எங்களுடைய யூகே தொலைக்காட்சி திரைகளில் பரப்ப அனுமதிக்க கூடாது. அவர் மிக நீண்ட காலமாக நமது அரசியலை சிதைக்க அனுமதிக்கப்பட்ட ஒரு தீவிரவாதி என்றும் லேபர் கட்சியின் பிரச்சார குழு தெரிவித்திருக்கிறது. இஸ்லாமிய வெறுப்பு, மதவெறி, இனவெறி மற்றும் சகிப்பு தன்மை இன்மை ஆகியவற்றின் அனைத்து வடிவங்களையும் ஒழிப்பதற்கான எங்கள் உறுதிப்பாட்டை மீண்டும் நாம் உறுதிப்படுத்துகின்றோம் என்று லேபர் கட்சி சொல்கிறது. இந்த தேர்தலில் அனைத்து கட்சிகளும் கொள்கை மற்றும் யோசனைகளின் அடிப்படையில் பிரச்சாரம் செய்ய ஊக்குவிக்கிறோம், அச்சம் மற்றும் தப்பெண்ணங்களின் அடிப்படையில் அல்ல என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. லிபரல் டெமோக்ராட் கட்சியின் துணைத் தலைவர் டெய்சி கூப்பர் எம்பி தெரிவிக்கும் பொழுது, இது ஒரு கவனத்தை ஈர்க்கும் அவநம்பிக்கையான முயற்சியில் எங்கள் சமூகங்களை பிளவுபடுத்தும் ஒரு மோசமான முயற்சி. Nigel Farage ஏழு முறை வாக்கு பெறவில்லை, அவர் தோற்றிருக்கிறார். ரிஷி சுனக் இந்த பிளவுபடுத்தும் கருத்துக்களை நிச்சயமாக கண்டிக்க வேண்டும் மற்றும் கன்சர்வேட்டிவ் கட்சியில் மீண்டும் Nigel Farage சேருவதை நிராகரிக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
பிரித்தானியாவின் முஸ்லிம் கவுன்சிலின் பொதுச் செயலாளரான ஜாரா முஹம்மது பயங்கரமான இஸ்லாமிய வெறுப்பு, இனவெறி மற்றும் வெறுப்பு நிறைந்த தவறான தகவல்களின் சொல்லாட்சியை வெளிப்படுத்தி Nigel Farage நெருப்பை கக்குகிறார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். Nigel Farage குறிப்பிடும் பொழுது, ஜூலை நான்காம் தேதி திடீர் தேர்தலுக்கு அழைப்பு விடுத்த சுனக்கின் முடிவில் மிகவும் ஏமாற்றம் ஏற்பட்டாலும் எதிர்காலத்தில் பாராளுமன்ற வேட்பாளராக நிற்க திட்டமிட்டுள்ளதாகவும் உறுதிப்படுத்தினார். சீர்திருத்த கட்சி குடியேற்றத்தை குறைக்கும் முயற்சியில் அதன் பிரச்சாரத்தை மையமாக கொண்டிருக்கும் என்றும் Nigel Farage குறிப்பிட்டார். முஸ்லிம்களை விட மேற்கிந்திய தீவுகளிலிருந்து வந்தவர்கள் பிரிட்டிஷ் சமுதாயத்தில் எவ்வளவு ஒருங்கிணைந்திருக்கின்றார்கள் என்று ஃபராஜ் ஒப்பிட்டார். அந்த குழு பல சந்தர்ப்பங்களில் வரலாற்றை பகிர்ந்து கொண்டது, கலாச்சாரத்தை பகிர்ந்து கொண்டது மற்றும் மதத்தை பகிர்ந்து கொண்டது என்று தெரிவித்தார். பெரும்பாலான மேற்கிந்திய சமூகம் ஆங்கிலம் பேசுவதை அவர் ஒப்புக்கொண்டார். ஆனால் ஓல்ட்ஹாமில் யாரும் ஆங்கிலம் பேசாத தெருக்களுக்கு நான் உங்களை அழைத்துச் செல்ல முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். கன்சர்வேட்டிவ்களும் சீர்திருத்த கட்சியும் ஒரே உடைந்த நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். எந்த உண்மையான தீர்வுகளையும் வழங்காமல் சொல் ஆட்சியை மட்டும் அதிகப்படுத்துகின்றன என்று தொழிற்கட்சி வட்டாரங்கள் தெரிவித்தன. ஃபராஜ் ஐந்து தரம் முந்தைய பொது தேர்தல்களிலும் இரண்டு இடைத்தேர்தல்களிலும் யூகிப் வேட்பாளராக நின்றார். அவரது சமீபத்திய பிரச்சாரம் இரண்டாயிரத்தி பதினைந்தில் தெற்கு தானர் தொகுதியில் இருந்தது. அங்கு அவர் பதினாறாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றார். இந்த தேர்தலில் நிற்பதில்லை என்ற தனது முடிவை பற்றி பிரதிபலிக்கும் வகையில் ஃபராஜ் தெரிவிக்கும் பொழுது, ஒரு தொகுதியில் மட்டுமல்ல, தேசிய அளவில் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என்று நான் தெரிவு செய்திருக்கிறேன். நான் அப்படி இருப்பேன். என்னை நம்புங்கள். நான் குடியேற்றம் மற்றும் பொருளாதாரம் தொடர்பாக விவாதிக்கப்படும் முழுமையான முட்டாள்தனங்களை என்னால் அம்பலப்படுத்த முடியும். அனைத்தையும் செய்ய போகின்றேன் என்று Nigel Farage குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் தொடர்ச்சியாக முஸ்லிம்கள் மீது அவர் வெறுப்பு பிரச்சாரம் செய்து இந்த தேர்தலில் தான் களம் காண இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்.